Welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி அரை கிலோ மாவு போட்டு idiyappam எப்படி புளிகிறதுன்னு பார்ப்போம். இது வறுத்த மாவு. இதில் ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். நிறைய நிறைய ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். இது அரை கிலோ அளவு. இதை எப்படி மாவு பிசைகிறதுன்னு பார்ப்போம். இந்த கப்பில் நாலு கப் அளவு தண்ணியை இட்லி பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த இந்த மாதிரி மள மளன்னு கொதிக்கணும். கொதிச்சிருச்சு. இது எப்படி கிண்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்குவோம். பாதி அளவு இதில் ஊற்றிருக்கேன், மீதியை இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த இடியப்பத்துக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பை இந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பை போட்டு இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி எடுத்து நல்லா அப்படி கலக்கி விட்டுக்கணும். இந்த உப்பு வந்து இந்த தண்ணியில் நல்லா கலங்கணும். இப்போ கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த இந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். பாதி அளவு ஊற்றி நல்லா இப்படி கிளறணும். மீதி பாதியையும் இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றினோடனே நல்லா வேகமாக ஸ்பீடாக இப்படி கிண்டணும். இது வறுத்த மாவு. இடியப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாவில் தான் இப்போ செய்கிறோம். அந்த மாவில் தான் idiyappam எப்படி புளிகிறதுன்னு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா அப்படி நல்லா கிளறிக்கிடுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணியை வச்சு தொட்டு இப்படி தொடும்போது அந்த மாவு வெண்ணெய் மாதிரி இருக்கணும். இப்படி இருக்கணும். கட்டிக்கிட்டு இல்லாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். மாவு ரொம்ப சூடாக இருக்குது.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கிடுவோம். இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுக்குவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு இட்லி தட்டை வச்சு அது மேலே இட்லியை வைக்கிற மாதிரி துணியை விரிச்சுக்குவோம். துணியை விரித்து நம்ம ரெடி பண்ண மாவு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ இப்படி மீடியம் சைஸ் உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். இப்போ கையில் ஒட்டாமல் மாவு வருது. இதுவே பக்குவம். இப்படி ஒட்டாமல் வரணும் மாவு. இப்போ இதை இடியப்ப உரலில் போட்டு புளிவோம். இந்த மாதிரி மர உரல், தேக்கு உரல் இதே நல்லா வரும் புளிய. இப்போ எப்படி புளிகிறதுன்னு பார்ப்போம். வச்சு சத்தை தூக்கிக்கிட்டு இப்படி புளியணும். புளியும் போது அது நல்லா கொடி கொடியாக நூல் நூலாக இறங்கும். இட்லி தட்டில் ஒரு அஞ்சு idiyappam வரையும் புளியலாம். நம்மளுக்கு எந்த அளவில் தேவையோ அந்த அளவில் லேசாக புளிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே புளிகிறேன். மூணு idiyappam அளவில் புளிஞ்சிருக்கேன். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து இதில் வச்சு வேக வச்சுக்குவோம். idiyappam ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இதை மூடிக்கிறோம். இது வேகட்டும். அடுத்து இதே மாதிரி இடியப்ப தட்டுலையும் புளியலாம். இது கெட்டு போகாது. இதில் புளிஞ்சோம்னா இதில் லைட்டாக எண்ணெயை அப்படி தடவிக்கணும் லேசாக. அப்போ நல்லா ஒட்டாமல் வரும். லேசாக ஆயில், சமையல் ஆயில் எடுத்து இப்படி தடவிக்கணும். அதே மாதிரி மாவை எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இப்போ குழல்ல வச்சிடணும்.
இப்படி லைட்டாக இப்படி தூக்கலாக வச்சு புளியணும். பக்கத்தில் வச்சோம்னா அமுங்கி போகும். தூக்கி இந்த மாதிரி புளிஞ்சு விடணும். அதே மாதிரி அடுத்த இடியப்பத்தையும் புளிஞ்சுக்குவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். ஆவி அடிக்கும், பார்த்து திறக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கிட்டு திறப்போம். இப்போ இப்படி தொட்டு பார்த்தா idiyappam கையில் ஒட்டலை. அப்போ idiyappam வெந்துருச்சுன்னு அர்த்தம். பொதுவாகவே idiyappam அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இதை மெதுவாக அப்படி தூக்கிக்கிட்டு ஒரு தட்டை இப்படி வச்சு இப்படி எடுத்துருவோம். இட்லி திருப்புற மாதிரி திருப்பி எடுத்துக்குவோம். இதே இட்லி தட்டை உள்ளே வச்சு நம்ம தட்டில் புழிஞ்சு வச்சுருக்க இடியப்பத்தை ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சு அடுக்கி வச்சுருவோம். இந்த தட்டில் ஒரே நேரத்தில் நாலு idiyappam ஆறு இடியப்பம்னு ஈஸியாக புழிஞ்சிடலாம். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். அடுப்பை ஹையில் வச்சுருவோம், வேகட்டும். idiyappam ரெடி ஆயிடுச்சு. பூ போல் பஞ்சு போல் idiyappam ரெடி ஆயிடுச்சு. இதான் ஆறட்டு சத்தம். இப்போ நம்ம தட்டில் புழிஞ்சு வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இன்னும் ஒட்டலை, idiyappam வெந்துருச்சு. இப்போ இந்த தட்டையை ஒன்றொன்னா எடுத்து இப்படி தட்டினோம்னா idiyappam விழுந்துடும். பஞ்சு போல் idiyappam ரெடி ஆயிடுச்சு. இது ஆறட்டும். இதே மாதிரி துணியில் புழிஞ்சிருக்கேன், இதையும் இப்படி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து எடுத்து வச்சு ஈஸியாக இடியப்பத்தை அவிச்சிடலாம். இப்போ நான் போட்ட அரை கிலோ மாவுக்கு இருபது இடியாப்பத்துக்கு மேலேயே வந்துருச்சு. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இடியாப்பத்துக்கு தேங்காய் பால், கறி குழம்பு ஏற்ற காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.